இது என்ன ரெசிபி, இது எதில் பண்ணியிருக்கு? ப்ரான் மாதிரி இருக்குது இல்லையா? பட் இது வெஜிடேரியன் ப்ரான். என்ன ஃப்ரை இது அப்படின்றது இப்போ பார்ப்போம். இது வாழைப்பூ ஃப்ரை தான், வாழைப்பூ கிரிஸ்பி ஃப்ரை. இது வாழைப்பூவில் வந்து அந்த நடுவில் இருக்கிற நரம்பும் தோலும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இது போட்டுருங்க. இது போட்டு இது வந்து த்ரீ ஃபோர்த்து நமக்கு வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம டீப் ஃப்ரை பண்ணும்போது திருப்பி வேகும். இதை வச்சுட்டு அதை நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இதுக்கு இதுக்கு நடுவில் மாவு, இது வந்து நான் ஒரு கிலோ கடலைப்பருப்பு கூட ஒரு அழகு அரிசி போட்டு அரைச்சி வச்சுருப்பேன் மிஷினில். அந்த மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவு கூட நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறோம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போடுறேன், பத்தலைன்னா அடுத்த அரையை சேர்க்கலாம். இதையும் போடுறேன். அடுத்து சக்தி மசாலாவோட சப்ஜி மசாலான்னு இருக்குது, அது நம்ம போடுறோம். அப்புறம் சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன். அப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ உப்போ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நான் இந்த காரம் போதுன்றதுனால நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் காரமாக போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ட்ரையாக தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த அரை ஸ்பூனையும் சேர்த்துடுறேன். கார்ன்ஃப்ளவர் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் உப்பு காரம்லாம் சேர்ந்துருக்க மாதிரி ஒரு பேன் போட்டுடுங்க. இப்போ அடுப்பில் அதில் எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணிவிடுங்க. அது சுடட்டும். அதுக்குள்ளே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி காரம் சரியாக இருக்கான்றது பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு பிஞ்ச் எடுத்து வாயில் வச்சு பார்த்திங்கன்னா தெரியும். அது சரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது இந்த ட்ரை ஃப்ளவரை அது மேலே போ தூவிட்டு நம்ம அப்படியே கலந்து விடணும். இது வந்து கலக்கிறதுன்றது கையை வச்சு ரொம்ப அழுத்திடக்கூடாது. நம்ம நுனி ஃபிங்கர்ஸ் வச்சுட்டு தான், நுனி விரல்லையே தான் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும் அது. இது கோட்டானது உங்களுக்கு போகலை அப்படின்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிடுங்க. தண்ணியை தெளிச்சிட்டு திருப்பியும் அந்த பவுடரை இது மேலே போட்டு திருப்பியும் மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்படி இது மீதி வந்ததுன்னா நம்ம இதை வந்து வேர்க்கடலையை கூட இதே மாதிரி ஃப்ரை பண்ணலாம். வேர்க்கடலையில் தண்ணி தெளித்து வச்சுட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு அது பண்ணலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் போடும்போது ஒன்று ஒன்றா உதுத்து போடுங்க. மொத்தமாக போட்டால் சம்டைம்ஸ் ஒட்டிக்கலாம். இப்படி போடலாம். சில பேர் வந்து இதையே பஜ்ஜி மாவுக்கு கலக்கிற மாதிரி கலந்து கூட அதுலேயும் போடுவாங்க. ஸோ இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் ரொம்ப கிறிஸ்பியாக வரும். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றது காட்டுறேன்.
Rajiv Nandan Singh. And